அறிவியல் தமிழ் நூலகம் என்றால் என்ன? இது இயல்பான தமிழ் நூலகம் அல்ல. இயல்பான தமிழ் நூலகத்தில் இயல், இசை, நாடகம், அறிவியல் எனும் எல்லா வகையான துறைகள் சார்ந்த நூல்களுக்கும் இடம் இருக்கும். அறிவியல் தமிழ் நூலகத்தில் அறிவியல் தமிழுக்கு மட்டுமே இடம் இருக்கும். இவ்வாறு அறிவியல் சார்ந்த நூல்களை மட்டுமே மையப்படுத்தி நடத்தப்படுகின்ற நூலகம்தான் அறிவியல் தமிழ் நூலகம். இந்த நூலகத்திற்கான தேவை என்ன? தமிழ் சமூகம் 21ஆம் நூற்றாண்டில் மாபெரும் உயரங்களை பெற வேண்டுமென்றால் அறிவியல் நோக்கில் சிந்திக்கும் கட்டமைப்பை அது உள்வாங்க வேண்டும். உள்வாங்குவதற்கு நூல்கள் மிக முக்கியமானவை. ஆகையினால் நூல்கள் மூலமாக தமிழ் சமூகத்தை முன்னிலைப்படுத்த, உயர்த்த ஒரு ரூபாய் ariviyal tamil mandram, the International Applied Tamil Team எடுக்கும் முயல்வுதான் அறிவியல் தமிழ் நூலகம் உருவாக்க திட்டம். இந்த நூலகங்கள் எங்கு உருவாக்கப்படுகின்றன? இதுதான் ரொம்ப வித்தியாசமான ஒரு சிந்தனை நிலையின் வெளிப்பாடு. ஆதரவற்றோர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், நோய் அறுதியிடல் நிலையங்கள், டயக்னாஸ்டிக் சென்டர்ஸ், மருத்துவமனைகள், ஹாஸ்பிட்டல்ஸ், இப்படியான இடங்களில் இந்த அறிவியல் தமிழ் நூலகம் உருவாக்கப்படும். ஆதரவற்றோர் இல்லங்களில் நூலகம் உருவாக்குவதற்கான காரணம் என்னவென்றால், ஆதரவற்ற நிலையில் உள்ள மாணவர்கள் 24 மணி நேரமும் தங்களுடைய அறிவை கூர்மை செய்து கொள்ள வெளியில் எங்கும் செல்லாமல் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே பாதுகாப்புடனும் நம்பிக்கையுடனும் நேர விரயம் இல்லாமலும் படிக்க வேண்டும், முயல்வு பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் எனும் நோக்கத்தில் எதிர்காலத்தில் பல்லாயிரம் நூல்கள் உள்ள நிலையில் இந்த ஆதரவற்றோர் இல்லங்களே நூலகங்களாக உருமாறும் நிலையில் பிற மாணவர்களும் இளைஞர்களும் மக்களும் அங்கு வரும்பொழுது அந்த இடங்கள் அந்த ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்கி தரும் கூடங்களாக அமைய வேண்டும், நிலையங்களாக அமைய வேண்டும். இதுதான் நமது நெடுநாள் திட்டம். முதியோர் இல்லங்களில் நூலகங்கள் உருவாக்கப்படுவதன் நோக்கம் என்னவென்றால், முதியோர் தேவையில்லை எனும் நிலையில் தங்களுடைய குடும்பத்தினரால் ஒதுக்கி விரட்டப்பட்ட நிலையில் உள்ள இந்த முதியோர்களை எதிர்கொண்டு பிள்ளைகளும் இளைஞர்களும் தங்கள் குடும்பத்தினரும் வந்து நேரம் செலவழித்து பாடம் படித்து அறிவை பெருக்கி செல்வதற்காக முதியோர் இல்லங்களில் மீண்டும் அவர்களுக்கான ஒரு தேடுதலை இந்த சமூகத்தில் விதைக்க வேண்டும் என்பதற்காக அங்கு உருவாக்கப்படுகின்றது அங்கு சில வகையான இலக்கிய நூல்களுக்கும் தத்துவ நூல்களுக்கும் இடம் இருக்கும். பள்ளிகள் கல்லூரிகளில் அறிவியல் தமிழ் நூலகம் உருவாக்குவதன் நோக்கம் என்னவென்றால், சிறப்பான சமூக சேவை செய்கின்ற கல்வி நிறுவனங்கள் பெரும் நூலகங்களாக உருவாகி அந்த நூலகங்கள் மூலமாக அவர்களுடைய மாணவர்களுக்கு அவை உதவி செய்து அதே சமயத்தில் பொருளாதார முன்னேற்றத்தையும் பெறுவதற்கு இது வழிவகை செய்யும். மருத்துவமனைகளில் நோயாளிகள் 4 நாட்கள் 5 நாட்கள் மருத்துவம் செய்வதற்காக அனுமதிக்கப்படும் பொழுது, இப்பொழுது உள்ள சூழலில் நோயாளியை கவனித்துக் கொள்வதற்காக உள்ளவர், இவர்கள் இருவருமே சினிமா பார்த்து கொண்டும் டிவி பார்த்து கொண்டும் வாட்ஸ்அப்பில் நேரத்தை செலவழித்து கொண்டும் தான் இருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற வேண்டும். அவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் வரிசைப்படுத்தப்பட்டு மருத்துவமனைகளில் வைக்கப்படும். நோயாளிகள் தங்களுக்கான நேரத்தில் தங்களுடைய நோய் சார்ந்த புத்தகங்களை படிக்கலாம். தன்னம்பிக்கை தரும் புத்தகங்களும் அங்கு வைக்கப்படும். தன்னம்பிக்கை பெறலாம், வாழ்க்கையில் நம்பிக்கை பெறலாம், நல்ல உடல்நலம் பெறலாம், நல்ல சிந்தனைகள் உள்ள நூல்களும் அங்கு வைக்கப்படும். ஆக மருத்துவம், சிந்தனை, தன்னம்பிக்கை ஆகியவற்றை தருகின்ற நூல்கள் மருத்துவமனைகளில் வைக்கப்படும். இவ்வாறு ஒவ்வொரு இடங்களிலும் அவற்றுக்கு தேவையான நூல்களை தெரிவு செய்வதற்காக ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்தின் உயர்மட்ட குழுவினர் நித்தமும் முயல்வார்கள். நித்தமும் புது புது தலைப்புகளில் நூல்களை வாங்கி தருவார்கள். இந்த நூலகங்களை பயன்படுத்துபவர்களுக்கு அவை எப்பொழுதும் அந்த இடங்களை சார்ந்தவர்களுக்கு இலவசமாகவே இருக்கும். வாருங்கள், தமிழ் செய்வோம். இந்த நூலக திட்டத்தில் பங்கு கொள்ள விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்களுடைய தொடர்பு எண், இமெயில் ஐடி அனைத்தும் இந்த காணொலிக்கு கீழாக வழங்கப்படுகின்றது. 100 ரூபாய் அளவில் கூட நீங்கள் உதவி செய்யலாம். ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்தில் நீங்கள் உறுப்பினராகி அதன் மூலமாகவும் நீங்கள் இந்த திட்டத்திற்கு துணை செய்யலாம். ஒருவர் இழுத்தால் தேர் நகராது, பலரும் இழுத்தால் தேர் நகர்ந்தே தீரும். அறிவியல் தமிழ் தேரை நாம் சேர்ந்து இழுப்போம். நான் டாக்டர் semmal, முதன்மை அறிவியல் ஆலோசகர், ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம், the International Applied Tamil Team. நன்றி.